ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் வந்திருக்கிறேன். மகிழ்ச்சியோடு என்னை அழைக்க உன் மனதில் காயங்களோடும் வேதனைகளோடும் நீ இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நீ மகிழ்ச்சியோடு என்னை அழைக்கவில்லை என்றாலும் உன் வேதனையோடு நீ இருந்தாலும் வா தாயே என்று நீ கூறினால் உடனடியாக உன் வீட்டிற்குள் நான் வந்து விடுவேன். அன்பு பிள்ளையே, வருத்தங்களோடும் வேதனைகளோடும் கண்ணீரோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் கண்மணிக்கு இன்றாவது வாய்விட்டு நீ சிரிக்க வேண்டும் என்று ஒரு சிரிப்பான காரியத்தை எடுத்து வந்திருக்கிறேன் தங்கமே. நாளெல்லாம் கண் கலங்கி உன் கண்களில் கண்ணீர் கூட இல்லாமல் போய்விட்டது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் நீ. உன்னுடைய வருத்தத்தையும் கவலையும் மேலோட்டமாக கூட இல்லாமல் அடிமட்டத்தில் இருந்து எடுத்து நான் இன்று தூக்கி எறியப் போகிறேன். அப்படிப்பட்ட காரியம்தான் இன்று உனக்கு நடந்திருக்கிறது தங்கமே. கனவில் கூட நினைத்திருக்க மாட்டாய் இப்படி ஒரு காரியம் நடந்திருக்கும் என்று. தங்கமே, நடந்த காரியத்தை நினைத்தால் எனக்கு கூட ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. காலங்கள் சுழன்று கொண்டேதானே இருக்கிறது. இன்று உனக்கு என்றால் நாளை எனக்கு என்பது போலத்தான் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. இன்று உனக்கு இது நடந்து விட்டது என்று சிரித்து கொண்டிருப்பவர்களுக்கு நாளை அது நடந்தால்தான் அதனுடைய வழி புரியும் என்பது உண்மையாகிவிட்டது என் தங்கமே. அன்பு பிள்ளையே, இதில் சிரிப்பதற்கு என்ன தாயே இருக்கிறது என்று நினைக்கிறாயா? இன்று மட்டும்தான் நீ சிரிப்பாய் என்று நான் சொல்லவில்லை. இனி இதிலிருந்து இந்த நாள் முதல் கொண்டு இந்த நேரம் முதற்கொண்டு இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. மகிழ்ச்சி மட்டுமே காத்திருக்கிறது. யார் யாரையெல்லாம் பார்த்து பயந்து நடுங்கி வாழ்ந்து வந்தாயோ, எந்த நேரத்தில் எந்த கெடுதல் தன் வாசல் வீட்டு கதவை தட்டும் என்று பயந்து கொண்டிருந்தாயோ, அதுவெல்லாம் கடந்து விட்டது தங்கமே. காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக மாறிவிட்டது என் பிள்ளையே. இனி உனக்கு எந்த கவலையும் இல்லை. எந்த கஷ்டங்களும் யாரும் கொடுக்க மாட்டார்கள். எந்த வலியும் வேதனையும் உன்னை தேடி வராது. எந்த தீய சக்தியும் உன்னிடத்தில் நெருங்கிக் கொண்டிருக்காது. எந்த தீய சக்தியும் உன்னை பார்த்தால் விழுந்து அடித்து ஓடோடிவிடும் என் பிள்ளையே. இது ஆதி பராசக்தி கொடுக்கும் சத்திய வாக்கு என் தங்கமே.
என்னவென்று புரிந்து கொள்ளாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறாயா? எதை பற்றி சொல்கிறேன் தெரியுமா? இது நாள் வரை உனக்கு எதிராக நின்று கொண்டு எதிரான வேலையை செய்து கொண்டு உன் உத்தியோகத்தில் இருந்தும் உன் குடும்பத்தில் இருந்தும் நிம்மதிகளை இழந்து நீ திரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த ஒரு தீய எண்ணம் கொண்டவன் நல்ல எண்ணத்திற்கு மாறி உனக்கு நல்லதை செய்து கொடுக்க வேண்டும். உனக்கு கொடுத்த கெட்ட பெயரிலிருந்து நீக்கி நல்ல பெயரை கொடுத்து அவன் எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மாறியிருக்கிறான். தன்னுடைய தவறை உணர்ந்து உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருவான் இன்னும் ஒரு மணி நேரத்தில். தயாராக இருப்பாயா? நம்பிக்கையோடு நீ இருந்தால் கட்டாயம் இது கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் அரைகுறையாக நம்பாதே, முழு நம்பிக்கையோடு வை. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் எதிராளி உன் காலில் கிடப்பான் வந்து. இனி நடப்பதெல்லாம் நல்லதாக நடக்கும். எதிரியை நண்பனாக்கிய உன் தாய்க்கு உன் கைகளில் இருந்த காணிக்கையை எனக்காக கொடு. இனி எதிரிகள் இல்லாமல் உன் வாழ்வை காப்பேன். தீய சக்தி இல்லாமல் உன் வாழ்வை காப்பேன். உன் அன்னை உனக்காக இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ கொடுக்கும் காணிக்கையை கொடு. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.